Hi friends, Bigg Boss season நைனோட இன்னைக்கான ப்ரமோ ஒன் வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா தலை, அதாவது இந்த வீட்டோட தலை இந்த வீக் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கேட்குறாரு. ஃபஸ்ட்டாக வந்து கம்ருதீன் கிட்ட கேட்குறாரு. கம்ருதீன் வந்து ரெண்டு விதமாக வந்து அவங்க நடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. அது ஒரு விதத்தில் பார்த்தா சரின்னு தான் தோணுது. ஏன்னா கனியக்கா வந்து பாரு இங்கிட்டு கம்ருதீன் இந்த செட்டுக்கெல்லாம் ஒரு மாதிரியும், அங்கிட்டு அன்பு கேங் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு மாதிரியும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் டாஸ்க் வந்துச்சுல்ல, அதுலலாம் வந்து பாரு வந்து சாப்பாடு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து கனியக்கா என்ன செய்கிறாங்கன்னா, கலையரசனுக்கு வந்து அந்த சாப்பாடை எச்சி சாப்பாடை ஊட்டி விட்டு அந்த எச்சி சாப்பாடை கொண்டு வந்து பாருக்கு வந்து தெரியாமல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சில சீப்பான விஷயங்களை வந்து கனியக்கா சொல்லுறாங்க. இதில் விஜய் சேதுபதி சார் வந்து பார்வதி கம்ருதீன் இவங்க ரெண்டு பேரையும் வந்து வச்சு கலாய்ச்சி தள்ளிட்டார். அதாவது ஜெயிலில் வந்து குசு குசுன்னு பேசுகிறீங்க, அந்த மாதிரி இங்கேயும் பேசாதீங்க, பாரு நீங்கள் இந்த இடத்துல இருந்தால் எப்படி செய்வீங்க அப்படின்ட்டு விஜய் சேதுபதி சாரும் வந்து ஒரு நக்கலாக வந்து நடந்து காட்டினாரு. அப்போயும் இவனுங்க சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.